பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அவளுக்கு புருஷன் வந்துடும் உங்களுக்கு.
அவன் தூக்குறான், அவனுக்கு கிளியாது. நான் தூக்குறேன், அவனுக்கு கிழிஞ்சு போயிரும்ல.
விடு, அதுக்கு மீறி பயப்படாத.
பேண்ட்டுங்க
போகும்போது கமுதி இல்லை பெரியாஸ்பத்திரியில் இந்த தண்டி கோணூசி வாங்கி உனக்கு தச்சு கொடுத்துட்றேன், பயப்பட வேணாம்.
ஏன் கமைதியில தான் கொடுப்பீங்களோ?
ஐயாயிரம் ஓவா ஐயனார் உன் புருஷன் வீட்டு காசு சும்மாவா வரும்? காலை தூக்குறியா நோத்தா என்னடி சொல்ற?
விசாரிச்சு உச்சு பத்திரிகளோ?
இப்படியே பேசி சமாளிக்காத.
இந்த உச்சு பத்தி உச்சு பத்தி தான் ரணங்களமா கிடக்கு.
சிரமமா இருந்தா பாவாடை கூட கலட்டு, அதுக்கு ரெடியா தாண்டா இருக்கா மாடும். ஆமா, இப்ப இந்த பாவடை வீச்சம் எடுத்த பாவடை கட்டினதுனால அது
என் மனசு தங்கம், ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம்.
திருவாரூர் தேரு வாடி திருவிழா உனக்கு வைக்கிறேன்.
மாமல்லபுரத்து
எங்கும் புகழ் தூவங்க, இங்கு நானும் நான் தூவங்க, இங்கு நானும் நான் தூவங்க, அருமையான சுந்தரி சுந்தரியான மாங்குயிலே பூங்குயிலே சூம்பையில பாரு.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு.
பாட்டுதேன். மாங்குயிலே பூங்குயிலே சூம்பையில பாரு பாரு. யாவும் இல்லையா? யாவும் இல்லையா?
சும்மா இல்ல,
சூம்பன தெரியாதா? வந்தது நம்மளை கூட்டு போய் அழகா நாட்டுக்கோழி சாப்பாடு போட்டாங்கல்ல, அதுல ஒரு எலும்பு இருந்துச்சு பாருங்க. அந்த எலும்பு எடுத்து சூம்புனோம்ல, அதைத்தான் சொல்றேன்.
சூப்பர் அத சூப்.
தொட்டு தொட்டு எடுத்து வந்த சின்ன சின்ன முருகையா
அவன் தூக்குறான்.
அவனுக்கு கிளியாது, நான் தூக்குனா கிழிஞ்சு போயிரும்ல.
விடு, அதுக்கு மீறி பயப்படாத.
பேண்ட்டுங்க
போகும்போது கமுதி இல்லை பெரிய ஆஸ்பத்திரியில் இந்த தண்டி கோணூசி வாங்கி உனக்கு தச்சு கொடுத்துட்றேன், பயப்பட வேணாம்.
ஐயோ கமைதியில தான் கொடுப்பீரோ?
ஐயாயிரம் ஓவா ஐயனார் உன் புருஷ வீட்டு காசு சும்மாவா வரும்? காலை தூக்குறியா நோத்தா என்னடி சொல்ற?
யார் விசில்
ஒரு ஆம்பளை உண்மையிலேயே என்ன செஞ்சிடலாம், அவங்களும் இல்லாட்டம் ஆடும். ஆமா, இப்ப இந்த பாவடை வீச்சம் எடுத்த பாவடை கட்டினதுனால அது காலை தூக்க முடியல. பரவாயில்ல, நல்லா வேர்த்தைங்க, நல்லா பேசுறீங்க. பழைய கோழி அடை வச்ச கூமுட்டை வாடையாடா.
சித்தப்பா செண்டு வாங்க.
உங்களை காதல் பண்றேன் வாங்க.
அதெல்லாம் முடியாது. நான் அந்த ஆட்டத்தை ஆடிட்டு நான் வருவேன்.
அப்படியா?
காதல் பண்றது நான் விடுவேனா?
சரிங்க, யாருங்க பார்ப்போம்.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, அது வந்தம்மை பாருமையா, அது வந்தம்மை பாருமையா, வந்தனம் செய்தோமையா.
போதும் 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 போதும், ரொம்ப தூக்காதீங்க.
டேய் டேய் காலை தூக்குறதுல கெட்டிக்கார பொம்பளடா.
இல்ல நல்லா தூக்கம்.
ஆ
ஏற்கனவே இப்படித்தே மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ்ல போய் காலை தூக்குனேன்.
ஆ
அதோட அந்த பகுதியே சுனாமியில் அழிஞ்சு போச்சு.
அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. உங்களை வந்து இப்ப நான் என்ன பண்றேன் தெரியுமா? ஆ, இது பண்ண போறேன். இந்த அத்தை எனக்குலாம் ரொமான்ஸே வரும்.
இல்லைன்னா வராது.
கிட்டத்துல வாங்க, சும்மா வாங்க, பாவடையை கழட்டி போட்டு கூட வாங்க, கவுச்சி தாங்க முடியல. ஆனா உண்மையிலேயே நாடக உலகத்துல உங்க என்னுடைய சகோதரி தான் மேடைக்காக நகைச்சுவைக்காக பேசுவான். மிகப்பெரிய ஒரு மூத்த தொழிலாளி, ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமான ஒரு தொழிலாளி. நம்மெல்லாம் நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச ஒரு காலம். ஆனா எங்களுடைய இணைந்து நடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், சந்தோஷம். ஆமா, நன்றி.
சின்ன பிள்ளையில ஏழு வயசுல நாடகத்துக்கு வந்தது.
அதே ஒரு வெகுளியான ஒரு மனசு, மண்டக்கணமாலாம் எதுவும் பேச மாட்டாங்க.
சிறு பிள்ளையில இருந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நாடகத்துக்கு வந்து. இன்னமும் டான்ஸர் தான் பண்றேன் வேற எது போல.
ஆமா, ஆனா உங்களை காதல்,
ஆனா உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கனால தான் இதெல்லாம் சாத்தியமாகுது.
ஆமா, ஆடிக்கிட்டே இருப்போம், நேரம் இல்லை.
ரசிக பெருமக்களுக்கு அன்பான நன்றி நன்றி.
அதனால உங்களை காதல் பண்ற எப்படி தெரியுமா?
எப்படி?
எங்க வாத்தியாரை பார்த்ததுனால அந்த சிந்தாமணி சிந்தாமணி குயிலே மணக்கும் போது சிந்தான பூமகளே,
சிந்தாமணி கோயிலே மணக்கும் ஒரு செந்தாழ பூமடலே,
கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி, மனம் ஒரு காதடி மயிலே என் மயிலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழ பூமகளே, ஆரம்ப சொர்க்கம் இது தொடலாமா? ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் தொடலாமா?
கொஞ்சம்
இந்த உருவாக்கமே ஒரு பூவிலே நாம்
சிந்தாமணி கோயிலே
தாய் வந்த பூங்கொடிக்கு தக்கத்தில வந்ததுக்கு தாங்கிக் கொள்வேன் மகன். ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் தரலாமா?
கொஞ்சம் தரலாமா, கொஞ்சம் வரலாமா?
ஒரு மீதிலே ஒரு பூ போலவே நான் நாள்தோறும் மலர்ந்தா என் மயிலே
சிந்தாமணி கோயிலே மணக்கும் ஒரு சென்றாலமோ மடலே.
கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி மனம் ஒரு காதலி மயிலே என் மயிலே சிந்தாமணி குயிலே மனக்கு ஒரு சென்றாலும் பூமடலே.
இதான் உங்க காதலா?
ஆமாங்க.
எனக்கு காதல் வரும் ஒரு சின்ன அபிப்பிராயம்.
அப்படியா?
அடுத்து இந்த பகுதிக்கு ஏதாவது ஒரு மேடைக்கு உங்களையும் என்னையும் போடணும்.
வந்தோம்னா சரிங்க.
எத்தனை காலத்துக்கு பப்புன்னு ஆடுறதே, டான்ஸ் கரப்புல ஆடுறது.
ஆ மேடையில்
அடுத்த மேடையில நான் ஆடுறத நீங்க ஆண்டேனா உங்க மேல எனக்கு காதல் வருதான்னு பார்ப்போம்.
ஓ இன்னொன்னு தெரிஞ்சுக்க, வேற ஆளுகிட்ட நீங்க வந்து போட்டி போடலாம், தோத்து போவாங்கன்னு ஒரு இதுல.
ஆ ஆ
ஆனா என்னைய பத்தி கேட்டு பாருங்க, கயர்ல ஏறி நடக்க சொன்னாலும் நடப்பேன், கரண்ட் கம்பியில் நடக்க சொன்னாலும் நடப்பேன்.
ஆ நாங்களும் அப்படித்தான்.
எங்க வாத்தியார் அப்படிப்பட்ட ஒரு வாத்தியார்.
யாரு உங்க இருங்க, உங்க வாத்தியார் பேர் என்ன?
இருநூ வாத்தியார் எங்க வாத்தியார் முதல் வாத்தியாரே எம்எஸ்பி ஐயா தான்.
ஆ உங்க வாத்தியார் எம்எஸ்பி அவரே தான் எனக்கும்.
அதுக்கப்புறம் அப்படியா?
ஆ அவர் ரெண்டு பேத்துக்கும் ஒரே குருநாதர் தான்.
அப்ப ரெண்டு ஆ
நல்லா கேட்டுக்கங்க.
சரி இருங்க, ஒண்ணு உங்க ஆசைப்படியே அடுத்த மேடையில பாலச்சந்திர பாட்டை சொல்லி போட சொல்லுவா.
இல்ல இல்ல அடுத்த மேடையில போட்டோடனே காதல் பண்ணிக்கிறேனே. நியாயம்னா நான் கை தட்டுக்கா. அடுத்த மேடையில தான் காதல் பண்றோம் நம்ம. முடிவு பண்ணிட்டேன். போயிட்டு வரக்கா. டாட்டா டாட்டா காட்டுங்கக்கா. அப்படி காட்டுங்க.
ஏண்டி அதுக்காக அடுத்த வருஷம் வரைக்கும் அவங்கள பூரா இங்கே உட்காந்துருக்க சொல்றியா?
அடுத்த வருஷம் திருவிழாக்கு போடுவாங்கல்ல, அப்ப பாத்து.
அப்படியா? அப்ப பாப்பா அன்னைக்கு வா, உன் பாவடையை கிழிக்கிறாட்டி நான் ஆம்பளை.